Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா நாகர்கோவில் அடுத்து கோட்டார், அதாவது கோட்டாரில் I S C D சொல்லுவாங்க. ஐஎஸ்சிடியில் இருந்தும் வரலாம், பறக்கையில் இருந்தும் வரலாம். பறக்கைக்கும் ஐஎஸ்சிடிக்கும் இடப்பட்ட பகுதியில் தான் இந்த வீடை வந்து தெற்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதாவது இந்த வீடை நீங்கள் பார்க்குறீங்க, வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டி ஒரு ஒரு ஏழு எட்டு வருடம் ஆன ஒரு பழைய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றரை சென்டில் கட்டியிருக்காங்க. அதாவது இந்த வீட்டினுடைய பரப்பளவு ஒன்றரை சென்டில் தான் கட்டியிருக்காங்க. ஒன்றரை சென்டில் நமக்கு ஒரு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. வீட்டினுடைய ஹால் ரூம் பார்க்குறீங்க. ஹால் ரூமும் நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹால், ஒரு கிச்சன். அதே போல் உங்களுக்கு வீட்டினுடைய பின்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னாடியும் வந்து ஒரு படிக்கட்டு போட்டு மேலே கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு மேலே ஏதாவது வீடு கட்டதாக இருந்தால் கூட நீங்கள் மேலே கட்டிக்கிடலாம். இந்த ஒன்றரை சென்டை கொண்ட இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக இருபது லட்சம் கேட்குறாங்க. அதாவது low budget இல் வரக்கூடிய வீடுகள்லாம் உடனே சேல் ஆயிரும். அதுவும் இது மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் தான் இந்த வீடு இருக்குது. இன்னும் உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வரும். அதே போல் உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.